இறைவன் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நன்மைகளை முன்னெடுக்கின்ற போது பலவிதமான எதிர்ப்புகளையும் நிராகரிப்புகளையும் சூழ்ச்சிகளையும் நமது வாழ்வில் நாம் சந்திக்க நேரிடும். அப்படி சந்திக்கின்ற போதெல்லாம் மனம் தளராமல் ஆண்டவராகிய இயேசுவை இதயத்தில் இருத்தி பயணிப்பதற்கான ஒரு அழைப்பை இன்றைய இறை வார்த்தை நமக்கு தருகிறது. இயேசு செய்த நன்மைகளின் நிமித்தமாக எத்தனையோ நபர்கள் அவர் மீது நம்பிக்கையை பதிய வைத்தார்கள். ஆனால் நம்பிக்கை கொண்டவர்களிடத்தில் பலவிதமான சூழ்ச்சிகளை கையாளும் விதமாக பரிசேயர்களும் சதுசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் இயேசுவின் பிறப்பு, அவரின் பின்னணி, அவரது பெற்றோர் என பலவற்றை சுட்டிக்காட்டி இந்த இயேசுவை ஒரு இறைவாக்கினராக ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இந்த இயேசுவின் செயல்களை, இந்த இயேசுவின் சொல்லை செவி கொடுக்கவோ செய்யவோ ஏற்புடையது அல்ல என்று சொல்லுகிற வகையில் மக்களுக்கு மத்தியில் பலவிதமான குழப்பங்களை உருவாக்கினார்கள். இப்படி குழப்பங்களை மற்றவர்களுக்கு மத்தியில் உருவாக்கினாலும் கடவுள் ஆகிய இயேசு கிறிஸ்து தாம் செய்ய விரும்பிய நன்மைத்தனங்களை தொடர்ந்து செய்பவராகவே தன் வாழ்வை அமைத்துக் கொண்டார். மற்றவர்களின் பேச்சுக்கும் சூழ்ச்சிக்கும் சிக்குண்ட மனிதனாக அவர்களின் வார்த்தைகளுக்கு முதன்மைத்துவம் கொடுத்து தான் செய்ய விரும்பிய நன்மைத்தனங்களை குறைத்து கொள்ளுகிற நபராக இயேசு இருக்கவில்லை. இந்த இயேசுவை இதயத்தில் இருத்தி கொண்டு நீங்களும் நானும் நமக்கெதிராக எத்தனை நபர்கள் எத்தகைய செயல்பாடுகளை முன்னெடுத்தாலும் அதை கண்டு அஞ்சாது துணிந்து இயேசுவுக்குரிய காரியங்களை முன்னெடுப்பவர்களாக நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள இன்றைய இறை வார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம் அழைக்கப்படுகின்றோம். இந்த இறை வார்த்தை தருகின்ற அழைப்பை இதயத்தில் இருத்தி நமது வாழ்வை நெறிப்படுத்திக் கொண்டு நாளும் இயேசுவின் பாதையில் பயணிக்க இறைவனிடத்தில் இன்றைய நாளில் அருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.